துபாயில் செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு. துபாயில் செக்யூரிட்டி வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு 1800 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 40,000 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம் போக்குவரத்து சிரா ட்ரைனிங் உட்பட அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு 22 முதல் 38 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டுமே ஏற்றுக் கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் சரளமாக பேச படிக்க எழுத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உயரம் 178 சென்டிமீட்டர் மற்றும் எடை 65 முதல் 90 கிலோ வரை இருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரியும் வகையில் உடலில் பச்சை குத்தி இருக்க கூடாது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.